இந்தியாவின் விடுதலையில் மட்டும் இஸ்லாமிய பங்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா விடுதலை அடைஞ்ச பிறகும் இன்னைக்கு வரைக்கும் நடக்கிற எல்லா போருமே இஸ்லாமியரோட பங்குல தான் இன்னைக்கு வரைக்கும் விடுதலை அடைஞ்சு கொண்டே இருக்கிறது. இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அருமை சகோதரர் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். என்ன அப்படின்னா, மாவீரர் பழனி பாபா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் இந்த பிறந்தநாள் விழா ஏற்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே நான் அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஜாதிய பின்புலத்திலிருந்து வந்த ஒரு இயக்க தலைவராக இருந்தாலும் என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னுடைய தலைவர் அப்படி நான் ஏற்றுக்கிட்ட முதல் தலைவர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அதை உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை அதை மக்கள் மத்தியில் சொன்னேன். நான் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுகிற பேச்சே வேற, இப்போ பேசுகிற பேச்சு வேற. இப்போ அரசியலுக்கான பேச்சு, அதற்கு முன்னாடி ஜாதிய தலைவர்னா எப்படி பேசணும்னு தெரியும், எப்படி மல்லு கட்டணும்னு தெரியும். அப்படி ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஒரு அமைச்சரை பேச வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. அமைச்சரை பேசினா என்ன ஆகும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு அமைச்சரை பேசினா அந்த அமைச்சர் எங்கள் ஜா எங்கள் சமூகத்தை பேசுகிறார், தாழ்த்தி பேசுகிறார். அப்போ அந்த அமைச்சரை நான் என்ன சொல்கிறோம், உன் வாய் இருக்காது, உன் வாயே இல்லாமல் ஆக்கிவிடுவோன்னு பேசுகிறோம். எப்படி பேசுகிறோம்? என் சமுதாயத்தை பேசுகிறோம், உன் வாய் இருக்காது, உன் வாய் இல்லாமல் ஆக்கிவிடுவோன்னு பேசுகிறோம். அப்போ அந்த சம அவங்க அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, அவர் கட்சியை சேர்ந்தவங்க என் மேலே போய் அங்கங்கே வழக்கு கொடுக்குறான், பெட்டிஷன் கொடுக்குறான். அப்போ அந்த மாவட்டத்தினுடைய காவல் அதிகாரி, முதன்மை அதிகாரி இருக்கிற எஸ்பி என்னையை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னங்க ஒரு மேடையில் இப்படி ஒரு அமைச்சரை பற்றி பேசுகிறீங்க? ஆமாம், அமைச்சரை பேசினேன். அந்த இடத்துல என்ன அன்னைக்கு தப்பிக்க வச்சது மாவீரர் பழனி பாபா. அந்த இடத்துல சமூகச்சித்தமாக நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்தினோம். அது மாவீரர் பழனி பாபா பயன்படுத்தின வார்த்தை வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா, ஆமாம் அந்த அமைச்சருக்கு வாய் இல்லாமல் பண்ணிடுவோன்னு சொன்னேன், சூனியம் வச்சிருவோன்னு சொன்னேன். எப்படி சூனியம் வைக்கக்கூடாத நாட்டில் அமைச்சருக்கு வெட்டிடும்னா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ எடுத்து நீ பாரு, அந்த வீடியோ எடுத்து பாரு, அதில் உன்னை வாயில் வெட்டிடும்னா சொல்லியிருக்கோம். இல்லை, உனக்கு சூனியம் வச்சிடும், அது ஒரு வாய் இல்லாமல் பண்ணிடுவோன்னு என்ன அர்த்தம்? உனக்கு வாய் இல்லாமல் ஆக்கிறோம், சூனியம் பண்ணிடுவோம்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் எப்படி அண்ணல் அம்பேத்கரை படிக்கிறீங்களோ, தந்தை பெரியார் அவர்களை படிக்கிறீங்களோ, அதே போல் பழனி பாபா அவர்களையும் நீங்கள் படிக்கணும். பழனி பாபா அவர்களை படித்தா மட்டும்தான் இங்கே போர் போர் செய்ய முடியும், போராட முடியும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தோட நிலைமை உங்களுக்கு தெரியும், தமிழகத்தோட நிலைமை உங்களுக்கு தெரியும். இங்கே பிரித்து தனித்தனியாக ஜாதியாக பிரிச்சுட்டான். நாங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களையும் பழனி பாபா அவர்களையும் தனியாக பிரித்து பார்க்கல, ரெண்டு பேரும் இங்கே ஒன்று தான். ஏன் நான் அண்ணன் வேல்முருகன் அவர்களை கூப்பிட்டு கட்சியை தோக்கணும் அப்படின்னா, இங்கே போராட்ட குணம் நிறைஞ்ச தலைவர்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே அரசியல் பண்ணுற தலைவர்கள் வேற அரசியல் பண்ணுறோம், பண அரசியல், துட்டை கொடுத்து இதெல்லாம் காசு கொடுத்து சேர்ந்த கூட்டமா? இதெல்லாம் அன்புக்கு ஐயா பழனி பாபா அவர்களுடைய அந்த வீரத்துக்கும் சேர்ந்த கூட்டம் தானே தவிர இங்கே யாரும் காசு கொடுத்து ஒரு ஆள் இதில் காசு கொடுத்து வந்திருக்கீங்களா யாராட்டும்? ஆனால் இன்னைக்கு பிஜேபி காரனும் மற்ற கட்சிக்காரனும் காசு இல்லாமல் இதே மாதிரி ஒரு நூறு பேர்த்த உங்களால் கூட்ட முடியுமா? கூட்ட முடியாது. அதே மாதிரி தான் எங்களுக்கான அந்த முன்னோடிகளை நாங்கள் உற்று நோக்கிட்டே இருக்கோம். நான் நான் வந்து கட்சி தொடங்கும் போது ரொம்ப முனைப்பாக ஆரம்பித்தோம். ஏன் அப்படின்னா, ஜாதிய தலைவர் கட்சி தொடங்கினா அது என்ன ஆகும்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அந்த பாதையில் எப்படி வந்திருப்பாருன்னு தெரியும். அதனால் அவரை வச்சு தான் இதை ஆரம்பிக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் என்னுடைய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தியது ஒரு இஸ்லாமியரை ஒரு அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களை வச்சு தான் அந்த நான் அந்த கட்சியை அந்த கட்சி கொடியை தொடங்கினோம். அண்ணனை வச்சு கட்சி பேரை அறிமுகப்படுத்தி வச்சோம். இதெல்லாம் நான் உங்கள் முன்னாடி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வேற யாரையுமே நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம். சகோதரர் மன்சூர் அலிகானை நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னையே வந்து தூக்கிட்டு போகிற அளவுக்கு அது பெரிய பிரச்சனையே இல்லை. என்னைய வந்து பழனி பாபா நினைவு நாளில் என்னை வந்து சந்திக்கிறாரு சகோதரர் மணிய மன்சூர் அலிகான். அப்போ சொன்னார், அண்ணன் என்னைய வந்து என் என்ஐஏ காரனே தூக்கிட்டு போயிட்டானுங்க. நான் அப்போ தான் ஒரு மறு அந்த மேடையில் பேசினேன். என்ஐஏ இல்லை, என்ஐஏ பக்கத்தில் ப்ளஸ் போட்டு இன்னும் அஞ்சு ஏ போட்டாலும் எங்களை ஒன்றுமே தமிழ்நாட்டில் ஒன்று ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுன்னு தான் சொல்லி சொன்னேன். இன்னைக்கு இந்த தாமதத்துக்கு உங்களுக்கு ஒரு காரணம் சொல்லணும். நான் இன்னைக்கு காலையில் வர முடியாது. அந்த சூழலில் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு ஒரு ஃபோன் அடித்தேன், கிளம்பாமலே கிளம்பிட்டேன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் கிளம்பி அப்போ வரமாட்டீங்களான்னாரு. எனக்கு என் கூட இல்லை, எனக்கு எனக்காண்டி வழக்கெடுத்த ஒரு தம்பிக்கு வர்ற வெள்ளிக்கிழமை திருமணம். அவங்களுக்கு எங்கள் தூத்துக்குடி பக்கத்தில் இந்த திருமண முகூர்த்த கால் நட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதை பத்தரைக்கு அவன் நல்ல நேரம் வச்சுருக்கிறான். அதற்கும் நான் அவன் கண்டிப்பாக அண்ணன் நீங்கள் இருக்கணும்னுட்டான். நான் என்ன கணக்கு போட்டேன், இவங்க ஏழு மணிக்கு தான் எப்படியும் பொதுக்கூட்டம் ஆரம்பிப்பாங்க, பத்து வரைக்கும் பத்தரை வரைக்கும் பேசுவாங்க, நம்ம உள்ள பெயர்லான்னு ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டேன்.
அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு பெரிய ஒரு நன்றியை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். என்றைக்குமே சிறப்புரை முடிந்த பிறகு யாருக்குமே வாய்ப்பு எந்த மேடையிலுமே இதுவரைக்கும் வழங்கப்படலை. அது இந்த கிருஷ்ணகிரி பகுதியில் ஓசூர் மேடையாக தான் இருக்கும். அது அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய பெருந்தன்மையாக தான் இருக்கும். நான் கூட கீழே இருந்து கையை காட்டிகிட்டே இருந்தேன், வேண்டாம் முடிச்சிருங்க, அண்ணன் பேசினதுக்கப்புறம் அப்படி மறு பேச்சு பேசக்கூடாது. இருந்தாலும் அண்ணனுடைய பெருந்தன்மையை காட்டுது. கடைசியாக நான் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். தலைவர் பழனி பாபா காட்டின வழிதான் அண்ணன் வேல்முருகன் காட்டுற வழி. அந்த இரண்டு வழியும் தான் இந்த எஸ்ஆர் பாண்டியனோட வழி. தடம் மாறவே மாட்டோம் நாங்கள். அண்ணன் சொன்னாங்க, எங்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு எங்கே கொண்டு என்னை நிப்பாட்டி இருக்கு. இந்த பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களா? ஒரு தெருவு கூட இருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு நபர் கூட இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மேடையை இஸ்லாமிய சமூகமும் தமிழக வாலிபர் உரிமை கட்சியும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னா நம்மளுக்கான போராட்டம் சமூக நீதி போராட்டம். அதில் என்னைக்கும் உங்களோடு இந்த எஸ்ஆர் பாண்டியமும் தமி தமிழர் ஆட்சி கழகமும் உறுதுணையாக நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.